கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 193வது வேத வினாவிடை பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் படிக்க போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு வேதத்தில் காப்பாற்றியவர்கள். ஆண்டவர் இந்த உலகத்துல நமக்கு ஒரு வேலையை கொடுத்திருக்கிறாரு. அது ஆண்டவர் செய்த வேலை. இந்த பூ உலகத்தை பாவத்திலிருந்து மீட்டு ரட்சித்து காப்பாற்றுவதற்காக அவர் வந்தார். அதே போல நாமும் இந்த உலகத்தில் உள்ள பாவத்தில் மாண்டு கொண்டிருக்கிறவர்கள், பல சிக்கல்கள் இருக்கிறவர்களை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. இந்த வினாவிடை பகுதியின் மூலமாக அந்த பாடத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். ஓகே, வேதத்தில் யார் யாரெல்லாம் மற்றவர்களை காப்பாற்றி இருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த நாளிலே கண்டுபிடிக்க போகிறோம். உங்களுக்கு திரையில ஒரு படம் வரும், சரிங்களா? அந்த படத்தை பார்த்து அந்த நபர்களை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். அந்த காப்பாற்றிய நபர் யார்? ஒருவேளை படம் அவங்களுடைய சரித்திரத்தை உள்ளடக்கிய படமா இருக்கலாம். அதை வைத்து ஏதோ ஒரு சம்பவம், அவர்கள் யாரை காப்பாற்றினார்கள், அந்த நபர் யார் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்க போகிறீங்க. நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? இந்த நாளின் முதலாவது கேள்வி. இப்போ திரையில உங்களுக்கு ஒரு படம் வருவதை நீங்க பாக்குறீங்க. திரையில ஒரு படம் வருகிறது. அந்த படத்தை பார்த்து நீங்கள் கண்டுபிடிங்களே பார்க்கலாம். அதாவது காப்பாற்றிய ஒரு நபர் இதில் இருக்கிறார். காப்பாற்றிய ஒரு நபர், காப்பாற்றப்பட்ட நபரும் இங்கே இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம எல்லாரையும் காப்பாற்றுறது ஆண்டவர் தான். ஆனால் ஆண்டவர் அவருடைய பிரதிநிதிகளை பயன்படுத்துறார். அதே போல ஒரு அனுபவம். அந்த காப்பாற்றப்பட்டவருடைய ட்ரெஸ்ஸிங்கை பாருங்க. காப்பாற்றப்பட்டவருடைய அவருடைய உடை, அதை பாருங்க, உங்களுக்கு தெரியும் யார் மூலமா காப்பாற்றப்பட்டாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சம்பவம் எது? இந்த சம்பவம் எது? காப்பாற்றியவர்கள். இதுல யார் யாரை காப்பாற்றினது என்பதை கண்டுபிடிக்கலாம். இந்த படத்தின் மூலமாக நீங்க கண்டுபிடிக்கலாம் யார் யாரை காப்பாற்றினது. இந்த காட்சியை பார்க்கும்பொழுது ஒரு கடினமான சூழ்நிலையை போல தெரிகிறது. அதாவது சாதகமற்ற சூழ்நிலையிலையும் காப்பாற்றுறாரு. தனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அப்படி இருக்கிற சூழ்நிலையிலும் இன்னொருவரை காப்பாற்றின அந்த காரியம், அதை தான் நீங்க பாக்குறீங்க. அந்த படத்துல அந்த நபருக்கு கீழே ஒரு பட்டயம் கத்தி இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. யோசித்து கண்டுபிடிங்க பார்க்கலாம். இந்த காட்சிகளை அப்படியே வேதாகமத்தோடு ஒப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும் யார் யாரை காப்பாற்றினது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
வேதத்தில் காப்பாற்றியவர்கள். அதாவது ஒரு போர்ச்சேவகர் போல ஒரு உடை அணிந்திருக்கிறார். அப்போ இது எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு சிறைச்சாலைக்குள்ள நடக்குது. இப்ப கண்டுபிடிச்சிட்டீங்களா? சிறைச்சாலைக்குள்ள நடக்கிற ஒரு அனுபவம். ஓகே, பவுலும் சீலாவும் சிறைக்குள்ள அடைக்கப்பட்டிருக்க அனுபவத்தை நம்ம பார்க்கிறோம். அப்பொழுது அந்த போர் சேவகன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, நடந்ததெல்லாம் பார்த்துட்டு அவன் தன்னை மாய்த்து கொள்ள போறான். தன்னை மாய்த்து கொள்ள போன அனுபவத்தை நம்ம பார்க்கிறோம். அப்போ பவுல் என்ன சொல்றாரு, நீ கெடுதி ஒன்றும் உனக்கு செய்து கொள்ளாதே அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க நல்ல வழியை காட்டினதை நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஓகே, அப்போ காப்பாற்றப்பட்டது யார்? சிறை காவலன். சரிங்களா? சிறை காவலன். யாரு காப்பாற்றினது? பவுலும் சீலாவும் காப்பாற்றின அனுபவத்தை நம்ம பார்க்கிறோம். ஓகே, அடுத்த கேள்வி சொல்லுவோமா? ரெண்டாவது கேள்வி. மொத்தம் 10 கேள்விகள் இருக்க போகுது. இப்பொழுது ஒரு காட்சியை பார்க்குறீங்க. இது ரொம்ப பிரபலமான ஒரு சம்பவம் வேதாகமத்தில். இதுல காப்பாற்றியது யார், காப்பாற்றப்பட்டது யார்? இது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம். இந்த படத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன தோணுது? என்ன சம்பவம் என்று முதலில் கண்டுபிடிங்கள். அதன் பிறகு உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம் யார் யாரை காப்பாற்றினது. ஒரு பெரிய ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை, கொலை பாதகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த நேரத்தில் ஞானமாக ஆலோசனை சொல்லி காப்பாற்றின ஒரு நபர். படத்துல ஒருத்தர் இழுத்துட்டு போறது போல ஒரு காட்சி நீங்க பாக்குறீங்க பாத்தீங்களா? அது யாரு? அதுல பக்கத்துல நிக்கிறது யாரு? உண்மையிலே நாமும் மற்றவங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறது ஒரு பாடம். யார் யாரை காப்பாற்றினது? யோசேப்பினுடைய சகோதரர்கள் யோசேப்பை கொலை செய்யறதுக்கு என்ன செய்யறாங்க? திட்டமிடுறாங்க. அவர் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்க தன்னுடைய சகோதரரை பார்க்க வராரு யோசேப்பு. அப்பொழுது இவங்க சதி ஆலோசனை பண்றாங்க, இவனை கொன்னு போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ரூபன் தான் திசை திருப்பி விட்டுறாரு. வேண்டாம் வேண்டாம், இவனை கொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திசை திருப்பி விட்டுறாரு. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த யோசேப்பை இஸ்மவேல் இடத்துல என்ன செய்றாங்க, விற்று போட்ட அனுபவத்தை நம்ம பார்க்கிறோம். அப்போ ரூபன் தன்னுடைய சகோதரனை காப்பாற்றினார். ரூபன் தன்னுடைய சகோதரனாகிய யோசேப்பை காப்பாற்றினார். இந்த படத்துல நீங்க தெளிவா பார்க்கலாம். யோசேப்பை இழுத்து கொண்டு போறாங்க, பக்கத்துல சகோதரர்கள் நிற்கிறத நம்ம பார்க்கிறோம். ரூபன் யோசேப்பை காப்பாற்றினார். மூன்றாவது கேள்வி சொல்லுவோமா? இங்க ரெண்டு நபர்கள் இருக்கிறார்கள்.
இந்த ரெண்டு நபர்களும் நல்ல ஒரு கதாபாத்திரம். இவங்களுடைய பாடம் ரொம்ப அருமையான பாடம், பின்னி பிணைந்த பாசத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இதுல ஒருவர் இன்னொருவரை காப்பாற்றின அனுபவத்தை நம்ம பார்க்குறோம். அதுவும் இந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா அது ஒரு முறை இல்லை, பல முறை என்ன செய்றாரு, காப்பாற்றுறாரு. பல முறை காப்பாற்றுறாரு. யார் இந்த மனிதர்? யார் இந்த மனிதர்? ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் தோள் மேல கை போட்டு இருக்கிறத பார்த்தா ரொம்ப பின்னி பிணைந்த பாசம் இருப்பதை நம்ம பார்க்கலாம். இதுல ஒருவர் இன்னொருவரை காப்பாற்றின அனுபவத்தை நம்ம பார்க்கிறோம். யாரும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். உன் வீட்டாரே உனக்கு சத்ருன்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டானாகிய சத்ருவிடமிருந்தே ஒரு வீட்டானே காப்பாற்றினான் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். ஒரு மனிதன் அவனுக்கு சத்ரு வீட்டான், காப்பாற்றினதும் வீட்டான். அப்படின்னா யார் இவர்கள் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. காப்பாற்றினது யார், காப்பாற்றப்பட்டது யார்? ரொம்ப அருமையான கதாபாத்திரங்க, எல்லாருக்கும் பிடிச்ச கதாபாத்திரம். இந்த யங் ஸ்டேஜில் உள்ள ரெண்டு நபர்களை நீங்க பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். அவர்கள் தோழர்கள். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? ஓகே, விடை என்பது தாவீதும் யோனத்தானும். சவுல் தாவீதை கொலை செய்யறதுக்கு பல முறை வீறு கொண்டு சுட்டி திரிகிறார், கங்கணம் கட்டி அழைக்கிறார். ஆனா தன்னுடைய நண்பனாகிய இந்த தாவீதை காப்பாற்றுவதற்கு நிறைய ஆலோசனைகள் கொடுக்கிறாரு. நிறைய முறை காப்பாற்றுவதற்கு உதவி செஞ்சார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போ தாவீது யோனத்தான், தாவீதை யோனத்தான் காப்பாற்றின காரியத்தை தான் நம்ம இதில் பார்க்குறோம். ஓகே, இந்த நாளின் நான்காவது கேள்விக்கு நாம் செல்வோம். சரி, இங்க ஒரு காட்சியை பார்க்குறீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி. இப்படி காப்பாற்ற முடியுமா அப்படின்னா முடியாதுதான். ஏன்னு சொன்னா ஒரு கட்டுப்பாடு இருக்கும் பொழுது நம்ம பயந்து நடுங்குவோம், அப்படிதானே? இதை செய்யக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு பண்ணாங்கன்னா நம்ம அப்படியே அமுங்கி கிடப்போம். ஆனால் கட்டுப்பாட்டுகளை மீறி, சட்டத்தை மீறி என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னா காப்பாற்றினாங்க. யார் இவங்க? யார் இவங்க கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கு இந்த காட்சியை பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். அதில் ஒரு அம்மா இருக்கிறாங்க, இன்னொருத்தங்க ஒரு குழந்தைய வச்சுட்டு இருக்காங்க, இன்னொரு சகோதரி பக்கத்தில் இருக்காங்க. இந்த காட்சி ரொம்ப வேதாகமத்தோடு ஒப்பிட்டு அழகாக கண்டுபிடிச்சிடலாம். காப்பாற்றியவர்கள், வேதத்தில் காப்பாற்றியவர்கள். ரொம்ப அற்புதமான பாடம். அதாவது தொல்லைகள் மத்தியில காப்பாற்றினாங்க.
மீறி தங்களுக்கு பாதகம் ஏற்பட்டாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு ஒரு தைரியத்தோடு காப்பாற்றின அனுபவம். யாரும் கண்டுபிடிச்சிட்டீங்களா? நிறைய முறை வேத வினாவிடை பகுதியில் இவங்களுடைய பெயர்களை நம்ம படிச்சிருக்கிறோம். இது யாருன்னா அந்த எகிப்தில் இருந்த மருத்துவச்சிகள், சிப்பிராள் பூவாள் என்ற மருத்துவச்சிகள். அங்கே எபிரேய ஸ்திரீகளுக்கு பிறந்த குழந்தைகளெல்லாம் காப்பாற்றினாங்க. ஏன்னா அந்த பிள்ளைகள்லாம் கொன்று போட்டுறோம்னு சொல்லி ராஜா கட்டளையிட்டிருக்காரு. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க? அற்புதமாக அவங்கள காப்பாற்றின அனுபவத்தை நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஓகே, சிப்பிராள் பூவாள் என்பது விடை. ஐந்தாவது கேள்விக்கு செல்வோமா? இப்பொழுது நீங்க ஒரு காட்சியை பார்க்குறீங்க. இங்கே ஒருவர் ஒருவரை காப்பாற்றினார். சரிங்களா? இந்த காட்சிக்கு பின்னதாகவோ முன்னதாகவோ அந்த சரித்திரம் உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருந்ததுன்னு சொன்னா நம்ம அழகாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த படத்தை பார்க்கும் பொழுது என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத கூர்ந்து கவனிங்க. கூர்ந்து கவனிக்கும் பொழுது உங்களுக்கு புரியும். இன்னைக்கு பொதுவாக என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம யாருக்காவது உதவி செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் திரும்ப அவங்களிடமிருந்து உதவியை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். எப்பண்டா நமக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அல்லது நம்ம செஞ்ச உதவியை வச்சே நான் அன்னைக்கு உதவி செஞ்சோம்ல, நீ எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் கேட்டுற கூட செய்வோம். சரிங்களா? ஆனால் இதில் பார்க்குற மனிதன் அப்படிப்பட்டவன் போல தெரியல. உதவி செஞ்சுட்டு அப்படியே அவருடைய வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஏற்ற நேரத்தில் அதுக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். செய்தது சின்ன உதவி கிடையாது, மிகப்பெரிய உதவி, மிகப்பெரிய உதவி. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், அந்த உதவி, அந்த காப்பாற்றப்பட்ட அனுபவத்தை கண்டுகொள்ளப்படலை. அதனால ஆண்டவர் வந்து ஒரு திட்டத்தை வைக்கிறார். அந்த காட்சி தான் இது. இதுல ஒரு சுருளை பார்க்குறீங்க. அந்த சுருளை வாசிக்கிறது போல இருக்குது. இப்போ புரிஞ்சுதா உங்களுக்கு? ஓகே. அகாஸ்வேரு ராஜாவை 2 பேர் கொல்ல பார்க்குறாங்க. சரிங்களா? பிக்தான் அப்படிங்கிறவங்க கொல்ல பார்க்காங்க.
தேரேஸ்.
அப்போ இந்த சதி திட்டத்தை கண்டுபிடிச்சு காப்பாத்துனது யாரு? மொர்தெகாய். சரிங்களா? இப்போ ஒரு நாள் ராஜாவுக்கு தூக்கம் வராமல் இருக்கும் பொழுது இந்த நடவடிக்கைகள்லாம் வாசிக்கும் பொழுதுதான் தெரிய வருது, தன்னை மொர்தெகாய் காப்பாற்றியிருக்கிறான் அப்படிங்கிறத அங்க தெரிய வருது. பார்த்தீங்களா? அப்போ காப்பாற்றினது யாரு? மொர்தெகாய். யாரை காப்பாற்றினா? அகாஸ்வேரு ராஜாவை காப்பாற்றினான். அதற்கேற்ற பலனையும் அவன் அடைந்தான் என்று சரித்திரத்தில் நம்ம படிக்கிறோம். சரிங்களா? வேதத்தில் காப்பாற்றியவர்கள் யார் அப்படின்னு சொன்னா இந்த மொர்தெகாய். ஓகே, ஆறாவது கேள்வி செல்வோமா? சரி, இப்போ நீங்க ஒரு அருமையான காட்சியை பார்க்குறீங்க.
இது ரொம்ப எளிதான கேள்விதான். இதை பார்த்த உடனே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது ஒரு பெண்மணியை சார்ந்தது. ரொம்ப தைரியமுள்ள ஒரு பெண்மணி அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது, தேவனை நம்பும் பொழுது, தேவனுக்காக நம்ம காரியங்களை செய்யும் பொழுது இந்த உலக காரியங்களை குறித்து நம்ம கவலைப்பட வேண்டாம். என்ன எதிர்வருகிற பிரச்சனையா இருந்தாலும் ஆண்டவர் அதை மாற்றுவார் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம் இந்த பெண்மணி. யார் இந்த பெண்மணி? அந்த படத்துல அங்குள்ள சூழல்கள் ஒவ்வொன்றையும் பாருங்க. அந்த படத்தினுடைய ஒவ்வொரு அங்கே இருக்கிற பொருட்கள், அங்கே அந்த சூழ்நிலைகள் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். அந்த ரெண்டு பேரும் ஏதோ படுத்திருக்க போல தெரியுது, ஒளிஞ்சிருக்கிறது போல தெரியுது. சுற்றிலும் மேலே பாருங்க, ஒரு மதில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். யார் இவங்க, என்ன செஞ்சாங்க, எப்படி காப்பாற்றப்பட்டாங்க, யாரால காப்பாற்றப்பட்டாங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்புங்க, உங்களுக்கு புரியும். ஓகே, விடை என்பது ராகாப் என்னும் ஒரு வேசி. எரிகோவில் வேவு பார்க்க செல்லும் பொழுது இந்த வேவுக்காரர்கள் எங்க இருந்தாங்க? இந்த ராகாப்புடைய வீட்டில் இருந்ததை பார்க்குறோம். அந்த ராகாப் ஒளித்து வைத்து அவங்கள அந்த சிவப்பு நூல் கயிறு கட்டி அப்படி இறக்கி அவங்கள விட்டதை நம்ம பார்க்குறோம். இந்த ராகாப் தேவனுடைய பிள்ளைகளை காப்பாற்றினாங்க. காப்பாற்றினதுனால என்ன நடந்துச்சு? எரிகோ அழியும் பொழுது இந்த பெண்மணி வீடு அழியலை, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரல, ஆண்டவர் அவங்கள காப்பாற்றினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். பார்த்தீங்களா எவ்வளோ ஆச்சரியம்! ராகாப் தேவனுடைய பிள்ளைகளை காப்பாற்றினாங்க, அதே போல ராகாப் காப்பாற்றப்பட்டாள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இங்கே ஒரு காட்சியை பாருங்க, இங்கே ஒரு காட்சியை பாருங்க. இதுல ஒரு பொறுப்பில் இருக்கிற ஒருவர் போல தெரியுது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருப்பது போன்ற ஒரு கற்பனை ஓவியம். அவர் கீழே ஒரு பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர் வருவது போலவும், அந்த பொறுப்புல இருந்து அவர் தாழ்ந்து போறதையும் நம்ம இங்க பார்க்குறோம். இவ்வளோ எளிதாக நான் குழு கொடுத்தேன்னா நீங்கள் எளிதாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒருவேளை வேதத்தில் குழந்தையா இருக்கிறவங்க, யோசிக்க ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு நான் மெதுவாக இன்னும் அதிகமாக சொல்கிறேன். இங்கே ஒரு அதிகாரி போல இருக்கிறார். அவர் வந்து ஆண்டோடைய பாதத்தில் விழுகிறத பார்க்குறோம். ஏதோ ரெக்வஸ்ட் பண்ணுவது போல தெரியுது, ஏதோ ரெக்வஸ்ட் பண்ணுறது போல தெரியுது. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம மற்றவங்ககிட்ட போய் நம்முடைய ஆசீர்வாதத்துக்காக ரெக்வஸ்ட் பண்ணுவோம்? நமக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டுன்னு சொன்னால் போயிட்டு எப்படியாவது கையில் காலில் விழுந்தாவது நம்ம கேட்டு வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம்? நம்ம போய் யாரையாவது போய் கெஞ்சுவோம். ஆனால் இந்த மனிதன் அப்படி இல்லை. இவர் கெஞ்சினது, இவர் கேட்டது, இவர் விண்ணப்பம் வைத்தது வேற ஒரு நோக்கம்.
சரிங்களா? அப்ப என்ன புரியுதுன்னா, முற்றிலும் ஒரு சுயநலமற்றவர். அதே போல தன்னுடைய சூழலில் இருக்கிற மனிதனை நேசிக்கவும், தன்னுடைய சூழலில் இருக்கிற மனிதர்களுக்கு ஒரு அன்பா இருக்கவும் அவர் கற்றுக்கொண்டிருக்கிறார். யார் இவரு? யார் இவரு? நூற்றுக்கு அதிபதிங்க. நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன் சுகவீனமா இருக்கிறான். சரிங்களா? அப்போ ஆண்டவர் வந்து கெஞ்சுறாரு. அவருக்காக கெஞ்சல, ஒரு பொறுப்புல இருக்க மனிதன் அவருக்காக கெஞ்சல, ஆனா தன்னுடைய வேலைக்காரனுக்காக கெஞ்சுறாரு. எப்படி கெஞ்சுறாரு? ஆண்டவரே, என் வீட்டுல வருவதற்கு நான் பாத்திரம் கிடையாது, என் வேலைக்காரன் சுகவீனமா இருக்கிறான், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்கப்பா, அவன் குணமாயிருவான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலைக்காரனுக்காக கெஞ்சின மனிதன். அவனுடைய விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் வியந்து போய், ஆண்டவர் வந்து சொன்ன மாத்திரத்துல அதே நேரத்துல சொஸ்தமானான் அந்த வேலைக்காரன். ஆண்டவர் பக்கத்துலயும் போகல, ஆண்டவர் தொட்டு சுகமாக்கல, ஆனா சொன்ன உடனே அந்த சுகமான அனுபவத்தை பார்க்கிறோம். காரணம் என்ன தெரியுங்களா? அந்த மனிதனுடைய விசுவாசம், தன்னுடைய வேலைக்காரனை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த நூற்றுக்கு அதிபதிக்கு இருந்ததாக நம்ம. இது ரொம்ப எளிதான ஒரு கேள்விதாங்க, ரொம்ப ஒரு எளிதான கேள்வி. இதுல வந்து என்ன காட்சி நம்ம பார்க்கிறோம்? இதுல யார் காப்பாற்றப்பட்டது, காப்பாற்றினது யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். யார் காப்பாற்றினது, காப்பாற்றப்பட்டது யார்? பொதுவாக நம்ம சுயநலம் நிறைந்த உலகத்துல வாழ்றோம். யாருக்கு என்ன நடந்தாலும் நம்ம கண்டுடவே மாட்டோம். நம்ம பாட்டு நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நமக்கு எதுவும் சங்கடம் நேராமல் இருந்தால் போதும் அப்படிங்கிற போல தான் நம்ம போயிட்டு இருப்போம். ஆனால் இந்த காட்சி ஒரு நல்ல ஒரு உதாரணம். மற்றவர்களை கருத்தில் கொள்ளணும், இயலாதவங்களுக்கு உதவி செய்யணும், அவங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடம். பொதுவாக பாருங்க, நம்ம எல்லாருடைய மனநிலையும் ஆண்டவர் அறிகிறார், நம்முடைய விசுவாசத்தை அறிகிறார். நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும் பொழுது அதையும் தேவன் அறிவார். நீங்க நினைக்கலாம், நம்ம வாழ்றோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம மற்றவங்களுக்காக எண்ணம் கொள்ளும் பொழுது தேவன் அதை பார்ப்பார். இந்த காட்சியிலையும் அதை நம்ம புரிந்து கொள்ளலாம். இதுல ஒரு சில பேர் சேர்ந்து ஒருத்தர் காப்பாத்துறாங்க. சரிங்களா? இந்த காட்சியை பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப எளிதாக புரியும். சரி, யார் அப்படின்னு சொன்னா திமிர்வாதக்காரன். திமிர்வாதக்காரன் ஒரு பேரலைஸ்ட். அவன் வந்து முடியாம கிடக்கும் பொழுது 4 பேர் தூக்கிட்டு போறாங்க. ஆண்டவர் இருக்கிற இடத்துக்கு தூக்கிட்டு போறாங்க ஒரு வீட்டில். அங்க பார்த்தா கூட்டம். சரி, கூட்டமா இருக்குது, சரி அவனை விட்டுட்டு இங்க கிடக்கட்டும், பிறகு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே விட்டு போல பாருங்க.
அல்லது என்ன இது இவ்வளோ கஷ்டப்பட்டு நெரிச்சுக்கிட்டு நம்ம உள்ளே போகணுமா, அல்லது எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகலை. என்ன வந்தாலும் பரவாயில்ல, இந்த மனிதன் எப்படியாவது சுகமாக்கிறணும், அவனுடைய கஷ்டத்தை அவங்க புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி கூரையை பிரித்து 4 பேர் உள்ளே இறக்குறாங்க இந்த மனிதனை. யாருக்குங்க செய்வோம் இதை? இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னு அவசியமா என்ன? என்ன? ஆனால் இந்த 4 பேரும் கஷ்டப்பட்டு எப்படியோ கூரையை பிரித்து ஆண்டவர் இருக்கிற இடத்துக்குள்ள இறக்கிட்டாங்க. ஆண்டவர் அவனை சொஸ்தமாக்கின அனுபவத்தை நம்ம பார்க்குறோம். எப்படி காப்பாற்றிருக்காங்க பாருங்க. அந்த 4 பேரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தானே. ஒரு நல்ல பாடம் தானே இது. அருமையான ஒரு காட்சி. நாமும் இப்படி தான் காப்பாற்றணும் மற்றவங்களை. காப்பாற்றப்பட்டது திமிர்வாதக்காரன், காப்பாற்றினது அந்த பேர் இல்லாத 4 பேர், உங்க பேரும் இல்லை பார்த்தீங்களா? 9வது கேள்வி செல்வோம். 9வது கேள்வி. இங்க ஒரு காட்சியை பார்க்குறீங்க, சரிங்களா? இந்த காட்சி என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்குது, அல்லது இது யார் யாரை காப்பாற்றினது? இது ஒரு தேவ மனிதருக்கு நடந்த ஒரு சம்பவம். தூதன் இறங்கி வந்து ஏதோ போராடுவது போல தெரிகிறது, சரிங்களா? இந்த போராட்டம் ஒரு பயங்கரமான போராட்டம் போலுக்க, ஏதோ ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை போல தெரிகிறது. அப்படியே நீங்க பக்கத்துல பாருங்களேன், தூதன் இறங்கி ஒருவரை ஏதோ கொடூரமாக காரியம் செய்யறது போல தோன்றுது. அப்படியே நீங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் காப்பாற்றினது யாரு, என்ன நடந்து அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தெரியும். கொஞ்சம் ஒருவேளை கஷ்டமா இருக்கலாம். ஆனா இந்த சம்பவத்தை வேதாகமத்துல நீங்க தெரிஞ்சு வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு படத்தை பார்த்தோன்னே கிளிக் ஆயிரும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். யார் இவர், என்ன செய்யறாரு? சரி, ஒரு க்ளூ ஒன்று கொடுக்குறேனே, பழைய ஏற்பாடு தான், ஒரு தேவனுடைய மனுஷன். சரி, மோசே தான் காப்பாற்றப்பட்டது. மோசே காப்பாற்றினது யாரு? சரி, கர்த்தர் மோசேயை அடிக்க முற்பட்டார் அப்படின்னு சொல்லி வேதாகமத்தில் பார்க்குறோம், சரிங்களா? யாத்திராகமம் 4ஆம் அதிகாரத்தில் 24ஆம் வசனத்தை படிக்கிறோம். உடனே என்ன பண்றாங்க, அவருடைய மனைவியாகிய சிப்போராள் என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய குழந்தைக்கு உடனே விருத்த சேதனம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ தன்னுடைய குழந்தைக்கு விருத்த சேதனம் பண்ணாமல் இருந்தது ஒரு குறையாக இருந்திருக்க கூடும். அதனால கர்த்தர் மோசேயை அடிக்க முற்பட்டார். அப்பொழுது உடனே பாருங்க, உடனே அந்த சிப்போராள் ஞானமா செயல்பட்டு தன்னுடைய பிள்ளைக்கு விருத்த சேதனம் பண்றாங்க. அதுக்கு பிறகு போயிடுறாரு.
எவ்வளவு ஆச்சரியம் பார்த்தீங்களா? அந்த சிப்போராள் அவ்வளவு ஞானமாக தன்னுடைய கணவரை காப்பாற்றினார் அப்படின்னு சொல்லி அங்கே பார்க்குறோம். மோசேயை காப்பாற்றினார் என்று பார்க்குறோம். காப்பாற்றப்பட்டது மோசே, காப்பாற்றினது சிப்போராள். சரிங்களா? கடைசி கேள்விக்கு செல்வோமா? வேதத்தில் காப்பாற்றியவர்கள். 10வது மற்றும் கடைசி கேள்வி. இது ரொம்ப ஒரு எளிதான ஒரு காட்சி. எளிதாக நீங்கள் கண்டுபிடித்து விடலாம். இந்த காட்சியை பார்த்து இந்த கேள்விக்கான விடையை நீங்கள் உடனடியாக கண்டுபிடித்து விடலாம். யார் இவர்? நான் டைரக்டாக விடை கண்டுபிடிக்கிற மாதிரி நான் படத்தை போட்டிருக்கலாம். ஆனால் அப்படி நான் போடலை. ஏன்னா கொஞ்சம் நீங்கள் யோசிக்கணும், அதுக்காக தான். கொஞ்சம் யோசித்தா தான் நல்லாயிருக்கும். இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் கொஞ்சம் யோசித்தா தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த காட்சியில் இருப்பது யார்? யார் யாரை காப்பாற்றினது? வேதத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காட்சி. நிறைய அதாவது கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களும் இதை விரும்புகிறாங்க. இந்த ஒரு பகுதியை நிறைய பேர் எடுத்துக்காட்ட இதை பேசுகிறாங்க. இதில் ஒரு மிருகம் தெரியுது, என்ன மிருகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். என்ன, ஒரு கழுதை அங்கே தெரியுது, அப்படிதானே? கழுதையில் ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறது போலவும் இன்னொருத்தர் பக்கத்தில் அழைச்சி கொண்டு போகிறது போலவும் தெரியுது. அப்போ யாரு இது? யார் யாரை காப்பாற்றினது? ஒரு சமாரியன். ஒரு சமாரியன் அடிபட்டு கிடந்த ஒருத்தனை என்ன செய்றாங்க? இந்த சமாரியன் காப்பாற்றினான். யார் காப்பாற்றல? லேவியன் காப்பாற்றல, ஆசாரியன் காப்பாற்றல. அவங்கெல்லாம் ஒரு முக்கிய பணி உள்ளவர்கள், ஆண்டோடைய சன்னிதானத்துல தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஆனா அவங்க இந்த பணியை செய்யல. ஒரு புறஜாதியான், ஒரு சமாரியன், யூதர்களால ஒதுக்கப்பட்டவர்கள், சமுதாயத்துல பின்தங்கியவர்கள், அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்த ஒரு மனிதன் வந்து என்ன செய்யறான்? இந்த அடிபட்டு கிடந்தவனை காப்பாற்றுறான். பாத்தீங்களா? காப்பாற்றி அவனுக்கு காயங்கட்டி சத்திரத்துக்கு கொண்டு போய் அங்க போய் என்ன செய்யறான்? அவங்கள கவனித்துக் கொள்ளும்படிக்கு கூறி வருகிறத நம்ம பார்க்கிறோம். இந்த காட்சி யோசித்து பாருங்களேன். இப்பவும் அப்படி நடக்க வாய்ப்பு இருக்குதா அப்படின்னா, இப்பவும் அப்படி செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பா நம்ம செய்யலாம். நீங்க நிறைய பாருங்க, சில இந்த வீடியோலாம் பார்க்குறோம், நிறைய பேர் நிறைய பேருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறாங்க. அது நம்ம அடுத்தவங்க பார்க்கணும்னு செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் நம்ம செய்தால் தேவன் அதை அறிவார், அவருடைய ஞாபக புத்தகத்தில் எழுதப்படும். இந்த சமாரியன் அழகா போயிட்டு அந்த அடிபட்டு கிடந்தவனுக்கு உதவி செய்த அனுபவத்தை நம்ம பார்க்குறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் என்ன செய்யணும்? மற்றவங்களை காப்பாற்றணும். 10 கேள்விகளை நம்ம படித்தோம், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. வேதத்தில் காப்பாற்றியவர்கள். ஒருவேளை ஞாபக புஸ்தகத்தில் இப்படி நாம காப்பாற்றப்பட்ட அனுபவங்கள் எழுதப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு இந்த வினாவிடையை நம்ம முடிக்க போகிறோம். நம்ம எல்லாரும் சிந்திப்போம், செயல்படுவோம், ஆண்டவருக்காக வாழ்வோம், மற்றவங்களை காப்பாற்றுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.